செத்து விட்டான். தாயலி செத்தே போயிட்டான்.
ஆ.
ஏங்க பொட்டிக்காரர், யாருக்காவது நின்னுகிட்டே சாவு வருமா?
ஓய். ஆ.
இவனுக்கு வந்திருக்கிறது ஹார்ட் அட்டாக் வந்திருக்கும்.
ஆ.
கோமாளி மிரட்டினவன் எவனாச்சும் உயிரோடு இருந்துக்கிறானா?
இருக்கல இருக்கா.
ஏன்டா கேன, நான் என்ன சாதாரண ஆளா?
ஆ.
சேலம் சாராய காலேஜில் 3 வருஷம் படிச்சுக்கிறேன்.
என்னது?
சாரதா காலேஜ்.
நான் தான் ஓம குதிட்டாங்க.
டேய் உமா பாதிடா.
ஏ ஓமாதர் வீட்டுல.
எனக்கு தெரியும்டா சொல்றேன்.
யானம்.
நான் இவனுக்கு உயிருக்குதா இல்லையான்னு பாப்போம்.
ஆ.
ஆ பாருண்ணா.
இது என்னதுடா இது?
அதான்.
ஸ்டெத்தஸ்கோப்.
ஆ இல்ல,
தாத்தா அந்த ஜிம்முக்கு போட்டு வச்சுக்கிறாங்க.
கெட்டஸ்கோப்.
என்னதுடா இது?
அதே தான்.
அதே தான். வைடா வைடா.
ஏண்டா இதை வாங்கினதை வாங்கினேன், இது எங்க வைக்கிறது?
ஓய். ஆ.
உங்க ஆயா கொலாயில ஐயே.
கவுச்சி அடிக்குமுடா. காதல வைக்கணும் எனக்கு தெரியும்.
ஆ ஆ.
சரி.
சரி, காதால தான் வை.
Yes yes yes, போயிட்டான்.
ஏய்
எஸ் எஸ் எஸ், போயிட்டான், செத்து விட்டான்.
ஏடா அவனுக்கு பயமாக்குது, ஏடா அங்க போற?
என்னம்மா கொலைக்கு போறான்? என்னக்குது இடம் போயிருச்சுடா.
ஓய்.
இந்த வாட்டி எவன போறேன்?
ஆ.
ஏய், கண்ணை பாரு நல்லா, இனிப்பு நாட்டம்.
ஆ.
பல்ல பாரு நல்லா, தியேட்டருக்கு வாயா. ஐயோ அப்பா. என்னடா ஒரு நிமிஷம் பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்குது.
ஏடா.
இது இன்னொரு தடவை போய் செக் பண்ணி.
ஆய்.
ஆடு மாடு எல்லாமே நடக்குது பாரு. என்ன வாப்பா
ஏன்டா கோபம்?
இங்க போயிருச்சு,
ஓய்.
இங்கேயும் போச்சு.
ஆ.
ஏண்டா அது ஓம கோதியா?
ஏண்டா? ஓய்.
நான் சொன்னா நீங்களும் சொல்றது தானா?
ஆ.
இங்கேயும் போயிருச்சு.
ஓய்.
என்னடா இது?
மாடு ஜனங்க கத்துற மாதிரி கத்து தாயாளி.
என் மாடுன்றா எறம கத்துமா அந்த மாதிரி கத்துறான்டாட்டு.
எல்லாம் செத்து போயிட்டான்னு சொன்னா
பேஜர் எடுத்து கட்டிக்கா.
அண்ணே அண்ணே சிப்பா அண்ணே, நம்ம ஊரு நல்ல ஊரு, இப்ப ரொம்ப கெட்டு போச்சுன்னே. அண்ணே அண்ணே சிப்பா அண்ணே, நம்ம ஊரு நல்ல ஊரு, இப்ப ரொம்ப கெட்டு போச்சுன்னே.
சொன்னா வெக்க கேடு, அத சொல்லாட்டி மனக்கேடு. சொன்னா வெக்க கேடு, அத சொல்லாட்டி மனக்கேடு. சோளக்காட்டு மூலையில ஜோடி ரெண்டு சேர்ந்துருச்சுன்னு தாளம் இல்லாம பாட்டு கேக்குது, மேளம் இல்லாம ஆட்டம் போடுது. தாளத்தோட மேளத்தோட
அதே ஜனாலா.
எடுக்கிறா.
ஏய்
காசு கொடுப்பாங்க. கொண்டு போய் காசு கொடுத்து வந்துரு.
மூடுறா வாய.
இருடா ஒரு நிமிஷம்.
ஓய்.
என்ன இருறாவா? இருங்க இருங்க இருங்க.
மூடுறா. முன்னாடி பின்னாடி உக்கார கீழ உக்கா சதுர்வெட்டு பாளையம் எந்திர மேல. நான் யாரு? என் பேர் என்ன? என்னுடைய குலகோத்திரம் என்ன? என் நாடு நகரம் என்ன? பேசடா, பேச மாட்டேன். வர்றாங்க.
ஏ ஏ ஏ
வாடா
வடை எங்கடா கொடுத்தாங்க?
அட வாடா.
நான் அடியா வாங்குற ஒத்த வாங்குற.
தேவலோகத்தில் கொடினால் என்ன என்னடா?
என்ன என்ன? ஏய்
ஐயப்பா, என்ன அடிக்க வரியா?
இல்லைங்க, அடிக்க மாட்டேங்க, அடிக்க மாட்டேன்.
என்ன அடிப்பியா? அடிப்பியாடா? அடிப்பியா?
சிரிக்காத பண்ணி
டேய் பட்ட என் அழக பார்த்து இவங்க எல்லாம் அப்படியே பொறாமையா உக்காந்துட்டு இருக்கிறாங்க.
பாய். ஆமா ஆறு வாழகா
என் அழக பார்த்துடா.
தயவு செய்து அங்க இது என்ன ஊரு ஆனப்பழங்காடு ரோட்ல போய் நின்றுபடாத.
ஆ ஆ
ஒரே வண்டி ரோட்ல போகாது. ஆமா
அதுக்கு முன்னே என் அழக இந்த உலகத்துக்கு வெளி உலகத்துக்கு அப்படியே உன்னார அப்படியே லைக் மேல லைக் அப்படியே டப்பு டப்புன்னு போட்டுக்கிட்டு இருப்பாங்க.
வரமாட்ட சாணி ஆட்டம்
அப்படியே லைக் மட்டும் 2075 365 பைசா ஓடிட்டு இருக்குது.
305 65 பைசாவுக்கெல்லாம் போகாது.
ஐயா யா அப்படி ஆட்டோ
2 பைசா 3 பைசாவுக்கு தான் போகும். உன் மொவர புண்டை அப்படி இல்லை. அதான் செல்வ மாமா 6 நாள் கூப்பிடு இந்த திருக்கூப்பிடாதுன்னு சொன்னல, வலிக்குது.
ஏண்டா நல்லா லவுக்கு நடி அப்படி அப்படி
கொண்டு போய் போட்டோ எடுத்து திருச்சி பொம்மையா மாட்டிக்கணும்.
ஏண்டா அப்படியாப்பட்ட நாடகத்தை விட்ட நமது ஸ்ரீ சக்தி விநாயகர் நாடக சபா நமது சேடப்பட்டி புதூருக்கு சேர்ந்த செட்டி வாத்தியாருடைய மகனாகிய யாரு செல்வகுமார் அவர்களும் இன்னும் செட்டி வாத்தியார் அவர்கள் இணைந்து நடத்தும் இன்னும் சந்திரன் இவர்கள் இணைந்து நடத்தும் ஸ்ரீ சக்தி விநாயக நாடக சபா.
கஞ்சி கேட்டோம். ஆமா சேர்ந்த மகனாகிய ஆமா அவர்களும் விநாயகா
இந்த நாடகத்துல இன்று நடத்தக்கூடிய நாடகத்துல நான் யாரு, என் பேர் என்ன, என்னுடைய குலகோத்திரம் என்ன, ஏண்டா இன்று நடத்தக்கூடிய நாடகம் நான் வந்துட்டல்ல, நான் வந்துட்டேன்னு வச்சுக்க.
யாரு, பேர் என்ன நல்லா தெரியும். நாலு காலு பாலம் சேகர்
மகாராஜா பாருங்க, உங்களை அடிக்க முடியாத அவனே அடிச்சுக்கிறான்.
ஏண்டா என்ன அடிக்கிறியா?
வலிக்குதுங்க.
வலிக்குதா?
உங்களை அடிப்பனா?
இங்க வா. செண்டனக்க சச்சா செண்டனக்க டக்கரட்டா டா ஆட்டா.
இது நல்லா இருக்குது, சூப்பரா இருக்குதுங்க, அருமையா இருக்குது.
வலிக்கல?
ஆஹா வலிக்கவே இல்லைங்க.
நெசமால வலிக்கல? வலிக்கல?
ஆஹா
வலிக்கல? இன்று நடத்தக்கூடிய நாடகம் என்னடா நாடகம்?
இன்னைக்கா?
ஏன் நாடகம்?
இன்னைக்கு தோரம் செம்பிளி.
கவர தவறஞ்சம்பளியா?
செம்பிளி. ஆமா செம்பிளி.
கவர கவனமா இருக்கணும்.
ஆமாங்க
என் கோபம் வந்தா உனக்கு தெரியாது.
தெரியும்.
என்னடா நாடகம்?
கோவம் வந்தா கிளவி புண்டை கடிச்சு விடுவேன். எதுவும் இல்லை.
என்னடா நாடகம்?
இன்னைக்கா கோவல் நாடகம்.
காவல் நாடகமா? என்ன கோவல் நாடகத்தில் நான் வருவனா?
ஆ ஆமா.
வருவனா?
ஏன் அது இல்லைங்க, அது இல்லைங்க.
வருவனா?
இன்னைக்கு தான் சின்ன பெரிய அண்ணன் நாடகம்.
அப்படியா?
ஆமா. ஆ நான் சின்ன அண்ணன்.
அது இல்லடா.
கத்தி கத்தி கொடுங்க.
டேய்
ஏங்க கொடுங்க, நீ பெரிய அண்ணங்க.
நல்லா சிரி வாங்க.
ஏங்க குடுங்க குடுங்க, நான் சொல்றது மட்டும் கேளுங்க. ஏப்ப மத்தல இப்பதான் சண்டைக்கு போற கட்டம். அங்க ஏறினாரா சின்ன அண்ணன் கிளவி மேல.
டேய்
ஏய் புறவி மேல.
கிழவி மேலேயே ஏறின.
உறவி மேலையா?
ஆமா, புறவி மேல.
ஆமாங்க.
அது அந்த நாடகம். மயிரப்பா டே, டே.
வாடாங்க, கவலைப்படாத.
சும்மா அடிக்காதடா, சம்பளம் கொடுக்க மாட்டாங்க.
ஏடா சப்போர்ட்டை வச்சுக்கிற? யாரா சப்போர்ட் உனக்கு?
ஏங்க அவங்க சப்போர்ட்.
ஏடா யார் சப்போர்ட் உனக்கு?
ஏய் அவன் ஒடிக்கிறான், அடிக்கிறான், உதைக்கிறான், குழாய் மூடிட்டு தான் கூத்து பாருங்க. என்னடா அவங்க எதுக்கு மேல கேட்க மாட்டாங்க உன்னை.
இன்று நடத்தக்கூடிய நாடகத்தில்
நீ அடி போல்.
இன்று நடத்தக்கூடிய நாடகத்தில் நான் யார் தெரியுமா?
யாரு?
என் பேர் என்ன தெரியுமா?
என்ன?
ஓட்டு வண்டி அடி வந்தாலும்
கேட்டு வாங்கிக்காங்க. அடையாளம் இதோ ரேட்டு சொல்லு. இதாச்சே.
என்ன பேரு?
நான் வரணும். ஆயா கிளவி, இந்த பொட்டியோட விலை 15,200 ரூபா. இவன் அடிக்கிறான். நான் எப்படியும் வீட்டுக்கு போறேன். இதை வச்சுட்டு ஒரு 200 ரூபா கொடு, ஒரு குவார்டர் வந்து குடிச்சிட்டு போறேன்.
டேய்
ஏன்னா நீயாவது ஒரு 200 ரூபா கொடு. ஆயா கூடாயா பொட்டி வச்சுக்க, நீயே வச்சுக்க.
வாடா இங்க குடுறா.
ஏய் கல்லுலயே அடிச்சு கொண்டு போடுவோம் ஜாக்கிரதை.
அடேயப்பா, ஏண்டா கல்லெல்லாம் தூக்குற? என்ன அன்புள்ள படைத்த உன் பேர் என்ன? வா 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 வாடி வாடி குட்டி குட்டி வாடி வாடி செல்ல குட்டி மந்தரா மந்தரா டடா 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 ஜோ ஜோ மந்தரா ஜோ ஜோ மந்தரா ஜோ ஆஜா கட்றா டேய் கட்றா.
ஏய் என்னடா காசு கேட்டு வாங்குறியா? நான் கட்டினா தானே போத்துவ.
டேய், என் பெயர் அண்டர் அந்த என் பேரை கட்டாக கிட்ட அரக்க குணம்.
ஆமா ஆ
ஏன்டா இப்படி வச்சுக்கிட்ட?
அப்பதான் அடிக்க மாட்டேன்.
ஆ? நல்லா கட்டியா குட்டி, நான் கீழே போட்டுருண்டா குட்டி.
யா குட்டி அப்ப கட்டிக்க.
டேய், அண்டர் அண்ட புவனமல்ல என் பேரை கட்டா கிட்ட நடுக்கும்.
ஹாய்
அரக்க குணம், முரட்டு குணம், ஆங்கார கோபம், முட்டை கண்ணு, கோர பல்லு, இப்படியாப்பட்ட என் பேரை கட்டா கிட்ட நடுக்கட்டா.
இருக்கும் ஆமா இருக்கும் முட்டைக்கண்ணு கோரப்பல்லு. ஆ ஆ ஓ
என் பெயரோ கார்கோடா சூரன் என்று அறிந்தா என்ன?
அர்க்கோடுகா சூரியனுக்கு
பயப்படாதவா.
கோமாளி குஞ்சு, கோமாளி குஞ்சு.
அப்படியாப்பட்ட அண்டர் அண்ட புவனமல்ல என் பேரை கேட்டா கிட்ட நடுக்கும்.
ஆ ஆமா ஆ
நமது டாக்டர் ஐயா அவர்கள் நமக்காக அவர் சொத்துல நமக்காக அம்பர் அன்பளிப்பு அவர் செய்கின்ற தொழில் என்றும் சீர சிறப்பு இருக்க அம்மனை வேண்டிக் கொள்கிற நமோ நாராயண நமக.
ஆ ஆமா வேண்டுகிறோம்.
என்ன நமது யூடியூப் சேனல் யார் தெரியுமா?
ஆமா ஆமா
என்ன யூடியூப்
தெரியாதண்ணா.
இல்லடா சொல்றா குட்டி.
AGNIPUYAL YouTube channel புயல்.
அக்னி புயல் என்ன இது?
ஆமா கூத்து பார்க்கலாமா?
AGNIPUYAL YouTube channel கூத்து பார்க்கலாமா?
ஆமா ஆ
இந்த அந்த சேனலை வந்து டச் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணனா அப்படியே நான் வந்து தக தக நிப்பேனா.
எங்க மூஞ்சி வந்தா கூட பரவாயில்ல, உன் மூஞ்சி வந்தா ஆறா பார்ப்பாங்க.
டேய், இப்பயே ஓடி இருக்குன்னா லைக் ஏகப்பட்டது. வேண்டாம், அதனால லைக் பண்ணுங்க. அப்புறம் என்ன சொன்னா கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அடிங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனு கிளிக்.
அப்புறம் இதெல்லாம் செஞ்சா எங்க யூடியூப் சேனல் வரும்.
எதுவுமே தெரியும். ஆமா
நீங்க இந்த நாடகத்தை முழுசா பார்க்கலாம்.
ஆ ஆமா இன்னைக்கு பார்க்காதீங்க கூட நாளைக்கு பார்த்துக்கலாம்.
எப்படி?
ஆ ஆமா ஆமா ஆ பேரோ
வீட்டுல தூங்கிட்டு கூட பார்க்கலாம். அதனால என் பெயரோ அண்டர் அந்த புவனம் அல்ல என் பேரை கட்டா கிட்ட நடுக்கும்.
ஆ
அரக்க கொண்ட முரட்டு கொண்ட ஆங்கார கோபம் முட்டை கண்ணு கோர பல்லு இப்படியாப்பட்ட என் பெயரோ கார்கோடா சோறு என்று அறிந்தா என்ன?
ஆ உன் பெயரோ கார்காடகா சூரன்.
ஆ
இவ்வளவு அழகா என்னடா இப்படி குத்துது?
ஏண்டா
தலையில குத்துது என்ன முள்ளா இல்ல என்னது இது?
இல்லையடா, என் அழகுடா
ரத்தமே வந்துட மாட்டேங்குது.
கார்கோடா சூரன்.
ஏங்க இந்த முடிக்கு என்ன என்ன போடுறீங்க?
யா அது சீமனை.
சேமன் சேமனியா? நாளையிலிருந்து பெட்ரோல் ஊத்துறாட்டு நல்லா முளைக்கும்.
யா அப்படியா?
ஆ ஆ மாத்து.
எண்ணெய் மாத்துட்டா? ரைட்டு, நாளையிலிருந்து மாத்துறேன்.
ஆ
எந்த பங்குல அடிக்கிட்டோம்?
இப்படி போகிற வழியில் இருக்குது பாரு, குண்டத்து மேட்டில் அங்கே அடிச்சுக்க நல்லா வரும்.
அதுல அடிச்சா நல்லா முடி வருமா?
ஒரு நெருப்பு குச்சி பாத்தி போடணும்.
சரி, நாளையில. அப்படியா?
அடிச்சு விட்டு ஆ நான் பொறுத்துறேன்.
நாளைக்கு பொருத்தி போட்டுறியா? ஏண்டா?
அடிச்சு போடாதடா.
அப்படி இருந்தாலும்
உன்னை பெற்றாரே தாய் தந்தை.
என் தாய் தந்தை யார் தெரியுமா?
அவங்க அம்மாவுக்கு புள்ளி வைக்கணும்.
ஓ.